இந்த மழைக்காலம் வந்துட்டாலே ஃபஸ்ட்டு அவதிப்படுறதே குழந்தைங்க தாங்க. சளி, இருமல், வறட்டு இருமல், மூக்கு அடைப்பு, இந்த மாதிரி பிரச்சனை எல்லாமே குழந்தைங்களுக்கு வந்து ஏற்படுது. ஹாஸ்பிட்டல் போகிறதுக்கு முன்னாடி வீட்டு வைத்தியத்திலே இதை நம்ம சரி பண்ணலாம். சளி ஆரம்ப ஸ்டேஜில் இருக்குது அப்படின்னும் போது குழந்தைங்களுக்கு இதை தாராளமாக கொடுக்கலாம், நல்லா எஃபெக்டிவாக இருக்கும். அதுக்கு தேவையான பொருள் 5 மிளகு, 3 கிராம்பு, 5 வால் மிளகு, சித்தரத்தை, சுக்கு, ஜீரகம், ஏலக்காய், ஒரு 4 இல்லைன்னா 5 போல் கற்பூரவள்ளி, கொஞ்சமாக துளசி, அது கூட ரெண்டே ரெண்டு வெத்தலை. இது வந்து 2 வேளை நீங்கள் வச்சுக்கிற அளவுக்கு சொல்கிறாங்க. 250 ml போல் தண்ணி எடுத்துக்கோங்க. இது கூட இஞ்சி தட்டி சேர்த்துக்கலாம். ஒரு விரல் இஞ்சி சைஸுக்கு தான். இஞ்சி இல்லைன்னா நீங்கள் சுக்கு எதை வேண்டாம் சேர்த்துக்கலாம். 5 மிளகு, 5 வால் மிளகு. வால் மிளகு சேர்க்கறதுனால தொண்டை கரகரப்பு, கோலைக்கட்டு எல்லாத்தையுமே சரி பண்ணுது. இது கூட கிராம்பு சேர்க்கறதுனால டல்லாக இல்லாமல் ஒரு ரெஃப்ரெஷிங் ஃபீலிங் கொடுக்கும். இது கூட சித்தரத்தை வந்து தொண்டையில் சளி கட்டுது, மூக்கெல்லாம் அடைக்குது இல்லையா, அந்த பிரச்சனை எல்லாத்தையுமே சரி பண்ணி கொடுக்குங்க. கூட கொஞ்சம் ஜீரகம், கற்பூரவள்ளி. இந்த கற்பூரவள்ளி நெஞ்சில் கட்டியிருக்கிற அவ்வளோ சளியுமே சரி பண்ணி கொடுக்கும். பேசும்போது ஒரு கரகரப்பு வாய்ஸில் வரும் இல்லையா, அது எல்லாத்தையுமே சரி பண்ணுறதுக்கு வெத்தலையும் அது கூட துளசியும் சேர்த்து நம்ம கஷாயமாக போடும்போது ரொம்பவே எஃபெக்டிவாக இருக்குங்க இந்த ரெமெடி. இது 8 மாத குழந்தையிலேன்னு யார் வேணால் கொடுக்கலாம். இப்போ இது எல்லாத்தையுமே தண்ணியில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. வெள்ளை கலராக இருக்கிறது லைட்டாக ஒரு மாதிரி கோல்டன் கலரில் மாறும். இந்த ஸ்டேஜில் நல்லா கொதிச்சதுக்கப்புறமா சிம்முலேயே வச்சு 200 ml இருக்கிற தண்ணியை அளவுக்கு நீங்கள் நல்லா கொதிக்க வச்சு சுண்ட வச்சு நீங்கள் எடுத்துக்கணும். இதை குழந்தைங்கலேன்னு பெரியவங்க வரைக்கும் குடிக்கலாங்க. 8 மாதம் குழந்தையா இருந்தால் 5 ml, அதாவது நம்ம மருந்து ஊற்றுவோம் இல்லையா மூடி, அதில் 5லேருந்து 10 ml வரைக்கும் நீங்கள் தாராளமாக கொடுக்கலாம். பனக்கல் கண்டு இல்லை தேன் சேர்த்து கொடுக்கலாம். தேன் சேர்க்கறது ரொம்பவே பெஸ்ட்டுங்க. இதை காலையில் சாப்பிட்றதுக்கு முன்னாடி பசங்களுக்கு நீங்கள் கொடுத்துருங்க. அதே மாதிரி ஈவினிங் ஒரு வேளை கொடுத்துக்கோங்க. 3 நாள் தொடர்ந்து செய்யும்போது அந்த மாதம் ஃபுல்லாக சளி பிரச்சனை தொந்தரவு எதுவுமே இருக்காது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள்.